Thamarai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் மற்றும் பாஜகவின் இளைஞரணியை சேர்ந்தவர் திரு Hariharan ராஜா அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ பொன்முடி அவர்களுக்கும் அவருடைய மனைவிக்கும் வந்து மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு பிரீஃபாக சொல்ல முடியும்?
முதல்ல தீர்ப்பு வந்த அன்னைக்கு நீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட் சொன்னது அப்படின்றது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு. இது வந்து நம்ம பொம்மை முதலமைச்சர் சொன்ன ஒரு பொய்யான புரட்டான ஒரு விஷயங்களுக்கு மாறாக இன்னைக்கு மக்கள் மனதில் நினைக்கக்கூடியதை ஊழல்வாதிகளை இன்னைக்கு கண்டறிஞ்சு நீதிமன்றமானது சிறப்பான தண்டனை கொடுத்துருக்குன்றதை முதல்ல சொல்லி, ரெண்டாவது நீதிமன்றம் இவர் பண்ண வழ இவர் பண்ண ஊழல்களை எல்லாம் பார்த்து அங்கே இருக்கக்கூடிய நீதிபதிகளே கன்ஃபியூஸ் ஆகி தூக்கம் இல்லாமல் போனது தான் மிச்சமே தவிர வேறு எதுவுமே இன்னைக்கு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரல ஒரு போக்குவரத்து அமைச்சராக இருக்கார். அன்னைக்கே இவர் பண்ணாத சேட்டை இல்லை. இவங்க எப்பெல்லாம் ஆளுங்கட்சியாக இருக்காங்களோ அப்போல்லாம் கண்ணா பின்னான்னு கொள்ளடிக்கிறது, என்னென்ன பணம் எங்கெங்கேருந்து வருதே தெரியாத அளவுக்கு கொள்ளடிச்சு வைக்கிறது. அப்போவே ரெண்டாயிரத்தி ஒன்றில் அன்றைய அதிமுக அரசு இவர் மேலே வழக்கு தொடர்ந்துச்சு. அப்போ என்ன பண்ணார், இவர் பதவியை பவரை வச்சு ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக ஆளுங்கட்சியாக வரக்கூடிய சூழ்நிலையில் அந்த வழக்குகளை வந்து இவர் வந்து விலைக்கு வாங்கக்கூடிய சூழ்நிலை இவருக்கு சாதகமான தீர்ப்பை வாங்கி கொண்டு அப்படி வெளியே வராரு. திருப்பியும் சும்மா இருக்க மாட்டார் மனுஷன். ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரலும் உயர்கல்வித்துறை அமைச்சர்.
ம்.
அப்போவாவது ஓரளவு பயந்துருப்பார், சரி என்னடா எதிரான்னு. இப்போ தப்பிச்சிட்டார்ல, அதாவது திருட்டுத்தனம் பண்ணுறவங்க தப்பிச்சிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் தைரியமாக செய்வாங்கல்ல, நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி பண்ணிக்கலாம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலகட்டத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கார்.
ம்.
அப்பயும் இதே கதை தான். எங்கே எவன் கமிஷன் கொடுத்தாலும் அதை வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு வரி கட்டாமல் வரி ஏய்ப்பு செஞ்சுருக்காங்க.
ம்.
ஒட்டுமொத்த ஒரு நிர்வாகத்தையே இவங்க லஞ்சத்தால் அப்படியே கரையான் அப்படியே அரிப்பது போல நிர்வாகத்தை சீர்கேடு பண்ணி அப்பையும் இவர் கொள்ளடிச்சதை ரெண்டாயிரத்தி பதினொன்று மீண்டும் ஏடிஎம்கே வருது. இவர் நேரத்தை பாருங்க, இவர் கொள்ளடிச்சு இந்த டேர்மை முடிப்பார், டக்குன்னு வேற ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகும்போது இவர் மேலே வழக்க போட்டுருவாங்க. இவரெல்லாம் வந்து ஸ்டாண்டர்டாக கொள்ளடிக்கிறவங்கன்னு ஒரு குரூப் இருக்காங்க. இவர் மேலெல்லாம் நிச்சயமாக அடுத்த ஒரு ஆட்சி வந்துச்சுன்னா இவங்க மேலே கேஸ் போடுறதுன்றது ரொம்ப இயல்பாக நடக்கிறது. இவங்களுக்கும் வழக்கை பற்றிலாம் பயம் இல்லைங்க. ஏன்னா ஒரு தடவை தப்பு பண்ணி ஒரு தடவை இது பண்ணால் ஒரு பயம் இருக்கும். இவங்களுக்கு வாடிக்கை ஆகி போச்சு. நாற்பது ஆண்டு காலம் பொது வாழ்க்கைன்றாரு. அந்த நாற்பது ஆண்டு காலமாகவே என்ன பண்ணியிருக்காரு? மக்களுக்கு ஏதாவது ஒரு நோட் பண்ணுற அளவு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கொள்ளடிச்சிருக்கேன், ஸ்கூல் கட்டியிருக்கேன், காலேஜ் கட்டியிருக்கேன் அப்படின்னு தான் ஒரு ஒரு ஸ்ட்ரெச் உண்டே தவிர மற்றபடி இவர் வந்து ஒரு மக்கள் வரிப்பணத்தை கொள்ளடிச்சு இன்றளவும் வந்து அவரது நடவடிக்கையானது நடைபெற்று வருகிறது. நீதிமன்றம் சொல்லியிருக்கு, இவர் பண்ண வேலைகளுக்கெல்லாம் அதிகபட்சமாக பத்தாண்டு வரை தண்டனை கொடுக்கலாம்னு சொல்லி நீதிமன்றமே அதில் வந்து ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்குது. ஆனால் நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கறிஞர் போகிறார், திமுகவை சார்ந்த மூத்த வழக்கறிஞர் அண்ணன் இளங்கோ போகிறார். அவர் போய் என்ன கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அவர் தப்பே செய்யலை, அவர் நியாயமாக தான் இருந்தார், அவர் வந்து வரியெல்லாம் கட்டியிருக்கிறாரு, இது வந்து காழ்ப்புணர்ச்சியால் போடப்பட்ட வழக்கு, இது வந்து ஏற்கனவே நாங்கள் விடுதலை ஆகிட்டோம், ஏன் வழக்கு போட்டீங்கன்னா அவர் கேட்கல.
சார் ப்ளீஸ் சார், வயசாயிடுச்சு சார், டயபெட்டிக் சார், அவருக்கு ரொம்ப high B P sir, age factor sir, தண்டனையை மட்டும் கொஞ்சம் குறைச்சி கொடுங்க சார். ஹைகோர்ட்லேயே இது போல் ஒரு வாதாடக்கூடியவர்கள் இவங்க அப்பீல் போய் என்ன பண்ணுவாங்க? சொல்கிறாங்க எல்லாருமே, சார் அப்பீல் போங்க, சுப்ரீம் கோர்ட் போனால் இவங்களுக்கு நிச்சயமாக வந்து வெளியே வருவாங்க. ஹேஷ்டேக் பார்த்தீங்களா மேடம், அறம் வெல்லுமா.
அறம்
என்னவோ இவங்க என்னவோ மொழிப்போர் தியாகம் பண்ண மாதிரியும் சுதந்திர போராட்ட தியாகி மாதிரியும் இல்லை மக்களுக்காக குரல் கொடுக்க போய் சிறைக்கு சென்ற போலையும் இவங்க பேசுகிற பேச்சு பார்த்தீங்கன்னா அறம் வெல்லுமா. போடுறது யாரு? திமுக காரங்க. இதுதான் இவங்க அறமா? சுப்ரீம் கோர்ட் போனால் என்ன பேசுவாங்க? இங்கேயும் ஒன்றும் பேசலை, சுப்ரீம் கோர்ட்டில் என்ன பேசுவாங்கன்னு எனக்கே ரொம்ப ஐயமாக இருக்குது.
ஆனால் இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு தொடரப்பட்டாலும் உடனே இப்போ இந்த மூணு மா ஒரு மாதம் முடிஞ்சிட்டு இந்த மூணு வருட தண்டனை உடனே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுச்சுன்னா திரும்ப ஒரு வருஷத்துக்கு மேலே திரும்பவும் இழுத்துட்டு தானே போகும் இது. ஸோ உடனே அவருக்கு தண்டனை கிடைக்கிற வாய்ப்பு இருக்கா?
நீ
இல்லை இல்லை.
பொதுவாக நீதிமன்றத்துக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், இது போன்று மக்கள் வரி பணத்தை சுரண்டி கொள்ளடிச்சுக்கிட்டு ஜாலியாக காரை போட்டு சுற்றுறவங்களுடைய வழக்குகள் எல்லாம் விரைவில் விசாரித்து அதற்கான தண்டனையை கொடுக்கணுன்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பு. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கோர்ட்டோட ஸ்ட்ரக்சர் லேட் ஆகும், மேபி அவர் போக முடியாமல் இருக்குமா, தண்டனைகள் குறையுமான்னு கேட்குறீங்க. தண்டனைகள் குறைந்தாலும் அவர் பதவி போனது போனது தான். ஆனால் இப்போதைக்கு அவர் நீதிமன்றத்தில் அவர் போய் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் போகலாம், அதை பற்றி அவர் வாதிடலாம். ஆனால் சிறைக்கு செல்வது என்பதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு அது வந்து போகக்கூடிய வாய்ப்புகளானது இல்லை.
அதே மாதிரி இந்த ஒரு உத்தரவானது வந்து ஐஎன்டிஏ கூட்டணியில் எந்த மாதிரியான சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு? ஏன்னா இப்போ கூட நம்ம பார்த்தோம், அந்த கூட்டணியோட மீட்டிங் நடக்கும்போது சோனியா காந்தி அவர்கள் வந்து நம்முடைய ஸ்டாலின், நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் டிஆர்பி பாலு அவர்கள் வந்து பார்க்காம ஒரு வணக்கம் கூட சொல்லாமல் கடந்து போனதா ஒரு வீடியோ வந்து இப்போ இதாயிட்டே இருக்குது. ஸோ வந்து இது வந்து அந்த கூட்டணியில் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா நிதிஷ்குமார் அவர்கள் கூட இப்போ ஹிந்தி கற்றுக்கிட்டு வாங்க அந்த மாதிரி ஒரு ஹேஷ்டேக் கூட அது இப்போ ட்ரெண்ட் ஆகுது. ஸோ என்ன நடக்குது அந்த பார்ட்டிக்குள்ள?
ஒரே விஷயங்க, ஐஎன்டி கூட்டணி எதுக்கு அதிருப்தி ஆகணும்? அங்கே இருக்க கட்சியெல்லாம் யாரு? எல்லாம் பெருத்த ஊழல் பெருச்சாளிகள். அவங்களே ஊழல் செய்யக்கூடிய ஆட்கள். அவங்க யோசிச்சிருப்பாங்க, ஏன் கோவப்பட்டிருப்பாங்க நான் சொல்கிறேன் கேளுங்க. என்னடா அது என்னைய விட அதிகமாக பண்ணிட்டானே அப்படின்னு வேணா கோவம் இருக்குமே தவிர, ச்சே மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சிட்டான் இவன்கிட்ட பேசவே கூடாது போடான்னு சொல்கிற அந்த கான்செப்ட்லாம் இவங்க யாருக்கிட்டையுமே கிடையாது. ஏன்னா ஐஎன்டி கூட்டணி இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் பாருங்கள், எல்லாருமே ஊழல் செஞ்சு ஊழல் வழக்குகளை உள்ளிட்டு எல்லாருமே வழக்குகளை சந்திக்கக்கூடியவங்கெல்லாம் சேர்ந்து அமைச்ச கூட்டணி தான் இந்தியா கூட்டணி தவிர இவங்களுக்குலாம் ஒரு இம்பாக்டும் இருக்காது சார். இவங்க இம்பாக்டே என்ன மேடம், என்னன்னா ஒன்றுமே இருக்காது. அதிகபட்சம் என்னவா இருக்கும், இப்படி பண்ணிட்டானுங்களே, எலெக்ஷன் நேரத்தில் பண்ணிட்டாங்களே, மற்ற நேரமாக இருந்தால் பரவாயில்லையேன்னு யோசிச்சிருப்பாங்களே தவிர மற்ற பிரகாரம் இவங்களுக்கு எதுவுமே இல்லை. அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி நிதிஷ்குமார் அவர் ஹிந்தி கற்றுக்கிட்டு வாடா அப்படின்னும் போது அதை பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு ஹேஷ்டேக் ஞாபகம் வருது. ஒரு டைமில் பார்த்துருப்பீங்க, டிஷர்ட் போட்டு ஹிந்தி தெரியாது போடா அப்படி இப்படின்னு ஒரே வீரவசனம். இன்றைக்கி அவர் சொல்லியிருக்காரு, அதை கண்டனம் தெரிவிக்கக்கூடிய ஒரு கட்சி ஐஎன்டியில் ஐஎன்டிஏ கூட்டணியில் இங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சியிலும் இருக்காங்களா இல்லையா? அவங்க சொன்ன கண்டனம் என்ன? கம்முன்னு வருவாங்க. காரணம் சீட்டு நோட்டு, அதை வச்சு மக்கள் தலையில் வேட்டு. இதை தவிர இவங்களுக்கு என்ன மேடம் தெரியும்?
இப்போ அமைச்சர் பொன்முடியை தொடர்ந்து இப்போ ஜனவரி மாதம் வந்து ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் மீதம் இருக்கிறத சிட்டிங் மினிஸ்டர்ஸ் மற்றும் ஃபார்மர் மினிஸ்டர்ஸுடைய கேஸ் எல்லாம் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கே கே எஸ்எஸ்ஆர் இருக்கட்டும், இப்போ திமுக தான் கே கே எஸ்எஸ்ஆர், அதுக்கப்புறமா அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள், அந்த மாதிரி நிறைய பேரோட பேர் வந்திருக்கு. அதே மாதிரி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அண்ட் வளர்மதி அவங்க பேர் அதிமுக சைட்லேருந்துலாம் வந்திருக்கு. ஸோ இன்னும் யாராவது லிஸ்ட்லாம் இருக்குது, இது எந்த மாதிரி இதோட தீர்ப்புகள் எந்தெந்த மாதங்களில் வரும்? ஏன்னா இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, ஸோ அதை இது கண்டிப்பாக பிரதிபலிக்கும் அப்படின்ற ஒரு இது இருக்குன்னா, இப்போ இந்த வெள்ளம், இப்போ வந்து இந்த தண்டனை, இந்த தீர்ப்புகள் வந்து இப்போ மக்கள் மனசில் இருக்கும். இந்த ஆறு மாசத்துல வேற ஏதோ அப்போசிஷன் சில நடந்துச்சுன்னா இதை மக்கள் மறந்துடுவாங்க அப்படின்றது. ஸோ அதை மறக்காமல் இருக்கிறதுக்காக ஒவ்வொரு மந்த்தும் ஏதாவது ஒன்று ரிலீஸ் பண்ணப்படுமா?
மக்கள் மறக்காமல் இருக்கிறதுக்காக ரிலீஸ் பண்ணணும். இதில் வந்து அரசியல் கேம்லாம் எதுவும் கிடையாது மேடம். மக்கள் மறக்கக்கூடாது, நம்ம வந்து மாதம் மாதம் ஒரு தீர்ப்பு சொல்ல சொல்லுவோம் அப்படின்லாம் இல்லை மேடம். நியாயம் தர்மம் ஆனது நிலைக்கப்படணும். இது போன்ற திருட்டு பெருச்சாளிகள் எல்லாம் சிறையில் பிடிச்சி போடணும். மக்கள் வரி பணத்தை சுரண்டா என்ன நடக்கும் அப்படின்ற கான்சிக்வன்சஸ் அவங்களுக்கு புரியணும். ஏன்னா கொள்ளடிச்சிட்டு பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு போகக்கூடிய இந்த சிஸ்டமானது ஒழிக்கப்படணுன்றது தான் நம்மளுடைய மெயின் அஜெண்டா மேடம். இன்னொன்று அடுத்த கட்டமாக நீங்கள் கேட்குறீங்க யார் யாருன்னு, மாண்புமிகு அண்ணன் கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரனும் அடுத்தது நம்ம தங்கம் தென்னரசனும் தான் இந்த லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. மெயினாக அவங்க ரெண்டு பேர் மேலேயும் இதே மாதிரி வழக்குகளானது லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பாக வழங்கப்பட்டு அவங்களும் இதே மாதிரி ஒரே மாத கால கேப்பில் மேடம், ஒரே நீதிபதியை வச்சு ஒரே மாத காலம் கேப்பில் ஒரே மாதிரி விசாரணை பண்ணி விடுதலையாயிருக்காங்க. அவங்க வழக்கையும் சும்மா விட போகிறதில்ல. அடுத்து ஸ்பாட் பண்ண போகிறது இந்த ரெண்டு பேர் தான். அதற்கு அடுத்தவாறு நீங்கள் சொன்ன பேர்களெல்லாம் அண்ணன் ஏவா வேலு, அண்ணன் ஐ பெரியசாமி, அக்கா கீதா ஜீவன், இவங்கெல்லாம் அடுத்தடுத்து அடுத்து அடுத்து சிறை செல்வதற்கான காலம் விரைவில் இருக்குது மேடம். திமுக அமைச்சரவே மேடம், ஒட்டுமொத்த கேபினெட்டே மேடம் ஊழல் கரைபடிந்த ஒரு கேபினெட். முதலமைச்சரும் அவங்க பையனையும் தவிர அந்த கேபினெட்டில் யார் மேலே ஊழல் வழக்கு இல்லை, இவங்க மேலே இருக்க வேண்டியது இருந்தாலும் அவங்க அப்பாவுடைய ட்ரைனிங்களுடைய அந்த அடிப்படையில் இவங்கெல்லாம் தப்பிச்சு இன்னி வரலும் ஓட்டம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி மேடம் துரைமுருகன் எடுத்துக்கோங்க, பொன்முடி எடுத்துக்கோங்க, யாராக இருந்தாலும் முக்கிய மினிஸ்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை இப்போ புதுசாக வாய்ப்பு கொடுத்த மினிஸ்டர்ஸாக இருக்கட்டும், எல்லார் மீதும் வழக்குகள் இருக்குது. வழக்குன்ற சும்மா போட்டுருவாங்களா மேடம்? எந்த முகாந்திரமும் இல்லாமல் ஒரு வழக்கானது போட முடியுமா? ஆக இவங்க எல்லாருமே ஊழல் கரைபடிந்து மக்கள்கிட்ட மேடம் இது வரல மேடம், ஓப்பனாக சொல்கிறேனே, இதுவரை அப்படியே ஓட்டிட்டாங்க மேடம். நாங்கள் அதை செய்வோம், இதை செய்வோம், அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம்னு எதேதோ ட்ராமாவை போட்டு இதுவரை ஓட்டிட்டாங்க. ஆனால் இப்போ மக்கள் டெக்னாலஜிக்கலி ரொம்ப அட்வான்ஸாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் பார்க்குறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன ஏது, என்ன நடக்குது, நாட்டில் என்ன நடக்குதுன்றத வரை மக்கள் துல்லியமாக பார்க்குறாங்க. அதனால் இவங்க கதையெல்லாம் வெளியே வரும்போது அவங்களுக்கே அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு எப்படின்னு தெரியாமல் ரொம்ப ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை தள்ளப்படுறாங்க. இன்னும் சொல்கிறேனே, கூட்டணி கட்சிகள்லாம் மேடம், ஆஹா விட்டு கொடுக்கலாமா முட்டு கொடுக்கலாமா, விட்டு கொடுக்கலாமா முட்டு கொடுக்கலாமான்னு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டஸில் கூட்டணி கட்சி இருக்குது. விட்டு கொடுத்தா ஐயோ கூட்டணிக்கு துரோகம் பண்ணிட்டோமேன்னு தோணுது, முட்டு கொடுத்தா ஆஹா துரோகத்துக்கு கூட நிற்கிற மாதிரி இருக்கே, ஊழலுக்கு கூட நிற்கிற மாதிரி இருக்கேன்னு யோசிக்கிறாங்க.
இவங்களே ஒரு கன்ஃபியூஷன் இருக்காங்க. ஆனால் கடைசியில் கூட்டணி கட்சியெலாம் முட்டு தான் கொடுப்பாங்க. விட்டு கொடுத்துட்டா சீட்டு கிடைக்காம போயிடும், நோட்டு கிடைக்காம போயிடும். அதனால் முட்டு கொடுத்து நிற்பாங்க. இவங்களை மக்கள் கொட்டி அனுப்புவாங்க மேடம், நிச்சயம் நடக்கும்.
இப்போ இந்த செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இன்வெஸ்டிகேஷனுக்குள்ளே வச்சிருக்காங்க, பொன்முடி அவர்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு, இன்னும் லிஸ்ட்ல அமைச்சர்கள் இருக்காங்க டிஎம்கே சார்பா. ஸோ இது எல்லாமே மக்களுக்கு இடையில வந்து என்ன மாதிரியான ரியாக்ஷனை வந்து ஏற்படுத்தியிருக்கு? அதே மாதிரி இது வந்து இப்போ வர எம்பி எலெக்ஷனாக இருக்கட்டும், இனி அடுத்து வரப்போகிற எம்எல்ஏ அதாவது சிஎம் எலெக்ஷனாக இருக்கட்டும், இதுலெல்லாம் பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக இப்போ வரக்கூடிய சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு ஒரு எலெக்ஷன் வருது மேடம், எம்பி எலெக்ஷன். அதுலேயே அதோட நீங்கள் அதோட சாயலை பார்க்கலாம். இவங்க பண்ணுற வேலை எல்லாமே ஜனங்க ரொம்ப நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவரை ஊழலா அது எங்கே நடக்குது விடுப்பா அப்படின்னு இருந்த காலம் போய் அந்த ஊழல் செய்கிறதுனால மக்கள் பாதிக்கப்படுறாங்கிறத உணர்ந்துட்டாங்க. குறிப்பாக அந்த நாலாயிரம் கோடி மேட்டர்லேருந்தே மக்கள் வந்து கொஞ்சம் ஆக்டிவேட் ஆன மாதிரி நம்ம எல்லா ஊடகங்களையும் பார்க்குறோம். என்னையா பண்ணேன்னு சொல்லி வரக்கூடிய அதிகாரிகளை, வரக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை, வரக்கூடிய அமைச்சர்களை, நீங்கள் உங்கள் மனசில் தோணுது எனக்கு புரியுது, எங்கே சார் அவங்க போனாங்க வந்தாங்க வந்தாங்கன்றீங்க. அந்த ஒரு தடவை போனாங்களே மேடம், அப்போவே இவங்களோட அதிருப்தியை தெளிவுபடுத்திருக்காங்க. ஒன்றுமே செய்யாமல் ஏன் வரீங்க, எதுக்கு என் பணத்தை கொள்ளடிக்கிறீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய மக்களே தன்னார்வத்தோடு ஓடி வந்து கேட்கக்கூடிய கேள்விகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் மக்கள்லாம் ரொம்ப அவேர் ஆகிட்டாங்க. இவங்க வந்து பழைய கொள்ளை சப்ஜெக்டோ பழைய விஷயங்களெல்லாம் இவங்க செஞ்சுட்டு இருக்க முடியாது. குறிப்பாக இன்றைக்கி நம்ம அரசாக இருக்கக்கூடிய அண்ணன் பொன்முடி விழுப்புரத்தை எழுதி வாங்கிட்டார் மேடம். விழுப்புரமே அவருது மேடம். பையனை கேட்டிங்கன்னா எம்பியாக இருக்கார், ஃபுல்லாக காலேஜ்லேருந்து மண்குவாரியிலேருந்து எல்லாமே அவங்களது தான். ஸோ இப்போ இவரை வந்து இன்றைக்கி மாட்டிருக்கிறாருன்றதுனால நோட்டீஸ் ஆகிறாரு. இன்னும் நோட்டீஸ் ஆகப்படாத எவ்வளோ மந்திரிகள் இருக்காங்க, அவங்களுக்கும் இதே வேலை தான், இதே ஊழல் தான், இதே டை மேடம். ஒரு டை சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதே மாதிரி ஒரே மாதிரி இருப்பாங்க. அதனால் எல்லாருமே தண்டனைக்கு உட்படுவாங்க. மக்கள் இதை ரொம்ப கசப்பாகவும் கேவலமாகவும் திமுக மீது உள்ள ஒரு அபிப்பிராயமே இல்லை அவங்க மேலே இருந்தாலும் அது டோட்டலாக வாஷ் அவுட் ஆகக்கூடிய சூழ்நிலை தான் மேடம் இன்றைக்கி இருக்குது.
அப்புறம் இது வந்து டிஎம்கேக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்துமா? ஏன்னா நீங்கள் இப்படி பண்ணனால எங்களுக்கு ஒரு கெட்ட பேர், நீங்கள் அரெஸ்ட் ஆனால எங்களுக்கு ஒரு கெட்ட பேர், மக்களிடையிலே ஒரு அதிருப்தி இது ஏற்படுத்தும், எலெக்ஷனில் இது வந்து பிரதிபலிக்கும் அப்படின்ற மாதிரி இந்த மினிஸ்டர்ஸுக்குள்ளாடி ஒரு பிரச்சனை ஏற்படும். ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் இன்வெஸ்டிகேஷனுக்காக அரெஸ்ட் பண்ணப்பட்டப்போ நட இருந்த ஒரு சலசலப்பு, அந்த ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் வந்து பொன்முடி அவர்களுக்கு தண்டனையே கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் கூட அவ்வளோவா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதல.
மேடம் மக்கள்கிட்ட இம்பாக்ட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா நியாயம் உண்டு. மக்கள் நியாயம் தர்மத்தை பார்க்குறவங்க. திமுக காரங்கிட்ட என்ன இம்பாக்ட் இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள். எல்லாருமே ஊழல் பண்ணுறவங்க. இப்போ நான் உங்களை கேள்வி கேட்குறேன், ஏன் மேடம் இப்படி பண்ணுறீங்க? ஏங்க நீங்கள் என்னங்க, நான் பண்ணியிருந்தா நீங்கள் பண்ணியிருப்பீங்க, ஓ நீங்கள் ஒழுங்கா யாரும் கேட்பீங்களா மாட்டீங்களா? அப்போ எப்படி அவங்களோட சலசலப்பு வரும்? எல்லா மந்திரியும் ஊழல் பண்ணியிருக்காங்க. மேபி இந்த அமௌண்ட்டில் வேணால் வித்தியாசம் வரலாம். ஏப்பா நான் நூறு கோடி பண்ணேன், நீ எழுபது கோடி பண்ணியிருக்க, நீ எப்படிப்பா மாட்டினேன், அந்த மாதிரி பிரச்சனை வருமே தாண்டி மற்றபடி உங்களுக்குள்ள சலசலப்புலாம் ஒன்றும் இல்லை. இன்னும் நீங்கள் கேட்குறீங்க திமுகவில் சலசலப்பு வந்து எலெக்ஷனில் பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்களா சார் அப்படி. அப்புறம் எதுக்கு முதலமைச்சர் கூப்பிட்டு பார்க்குறாரு அவரை?
சலசலப்பாகுதுன்னு கேட்குறீங்கல்ல, முதலமைச்சர் ஏன் கூப்பிட்டு பார்க்குறாரு அவரை? இவங்க சலசலப்புக்கெல்லாம் அஞ்ச மாட்டாங்க மேடம். மக்களுக்கு எதுவுமே செய்யாமல் மூன்றாண்டு காலம் ஆட்சி நடத்த தெரிஞ்சு இவங்களுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைங்க.
இப்போ
பொன்முடியை கூப்பிட்டு நேற்று முதலமைச்சர் பேசுறாரு.
மு க அழகிரி அவர் கூட சந்திச்சிருக்காங்க.
மு க அழகிரியாவது இயக்கத்தில் இல்லாதவர், அவங்க ஒரு டக்குன்னு சொல்லுவாங்க அவர் திமுகவில் ஆக அவர் திமுக விட்டு ஒதுக்கப்பட்டவர்வாங்க. முதலமைச்சரே பார்க்குறாரு. மக்கள் பவர் கொடுத்து மக்கள் ஓட்டு போட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி முதலமைச்சர் ஒரு அக்யூஸ்ட், நீதிமன்றத்தால் நீங்கள் குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட ஒருத்தரை சந்திக்கிறார். உண்மை சொல்றேங்க, அவருடைய அந்த பதாகை, உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ற பதாகையை நேற்று சாயங்காலம் வரலும் எடுக்கல. அப்புறம் நாங்களெல்லாம் கண்டனம் தெரிவித்த பிறகு அதை எடுத்து ஒரு போட்டோவானது வருது, எடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு போட்டோவானது வருது. அதனால இவங்களுக்கு பொய் சொல்றதோ புரட்டு பேசுவதோ இல்லை அடுத்தவங்க சொல்றதை பற்றி அசிங்கப்படுறதோ, அசிங்கப்படுறத கான்செப்டே எனக்கு கிடையாது மேடம். மக்களை அசிங்கப்படுத்துவாங்க. பொன்முடியே இருக்காரு, இதுக்கு முன்னாடி என்ன சொல்ல நினைக்கிறீங்க? எதில் போறீங்களா? வாசி வாசி ஒரு ம பேருந்துக்கு நீ வந்து இலவச கட்டணம்னு சொன்னது யாரு? சொன்னது நீங்க. மக்களை ஓசின்றீங்க. அதே மாதிரி ஒரு எஸ்சி எஸ்டி பீப்புளுக்கான ஒரு ரிலீஃப் இதுக்கு போகிறாங்க. அங்கே ஒரு அக்கா நின்றுட்டே இருக்காங்க. ஏமா இங்கே வா, நீ எஸ்சி தானே? அவங்களே வளர்ந்து வரக்கூடிய சூழ்நிலையில் ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் ஏமா நீ ஒரு எஸ்சி ஆமான்னு கேட்குறாரு. இன்னொரு இடத்துக்கு போகிறாரு, ஒரு வயசான பாட்டி வராங்க. ஐயா இதை பண்ணி கொடு ஐயா. டே கம்முனு கடை ஓட்டா போட்ட நீ எனக்கு நீ எனக்கா ஓட்டு போட்ட பாங்க அப்படி அப்படின்றாரு. இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க? அதாவது நீதிமன்ற தீர்ப்பு விட்டுருங்க, மக்கள் சொல்கிறாங்க இந்த மாதிரிலாம் பேசினியே போட்டியா அப்படின்னு மக்கள் இன்னைக்கு தீர்ப்பு சொல்கிறாங்க. இன்னைக்கு எல்லாருமே நீதிபதிகளாக மாறிட்டோம். பார்த்தீங்களா மேடம்? எல்லா இடங்களிலும் நீங்கள் மக்கள்கிட்ட போய் மைக்க கொடுங்களேன், நீதிமன்றத்தை தாண்டி சிறப்பான தீர்ப்பு சொல்கிறாங்க. பொன்முடி மேலே பெரிய அதிருப்தி. பொன்முடி மேலே மட்டும் இல்லை மேடம், எல்லா மந்திரியும் மாட்டும் போது மக்கள் எல்லாம் பட்டாசு வெடித்து கொண்டாடக்கூடிய சூழ்நிலை விரைவில் தமிழ்நாட்டில் வரும் மேடம்.
சார், இதை தொடர்ந்து இப்போ வந்து பாராளுமன்றத்தில் வந்து நம்ம இணையமைச்சர், அதாவது மத்திய நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி அவர்கள் வந்து கொஸ்டின் ஹவர்ஸில் கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு வந்து என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதை சம்மந்தமாக சட்டவிரோதமாக மணல் குவாரிகள் வந்து இங்கே நடத்தப்பட்டது. அவர் சொல்கிறார், இருபத்தி எட்டு அனுமதிக்கப்பட்ட குவாரிகள் இருக்குது, அதில் வந்து நாங்கள் கான்பூர் ஐஐடி தொழில்நுட்ப நிபுணர்கள் கூட ஐடி சேர்ந்து வந்து அதை வந்து விசாரிச்சிருக்காங்க. அதை தவிர்த்து சட்டவிரோதமாக நடக்குதுங்க, அதை பற்றி நான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி வச்சுருக்காங்க. அதை வந்து நாங்கள் தமிழ்நாடு டிஜிபி கிட்ட அதோட நகல் கேட்குறோம், காப்பி வேணும் அப்படின்னு. நாங்கள் மூணு தடவை கேட்டுமே எதுவுமே அவங்க சைட்லேருந்து எந்த ஒரு பதிலும் எங்களுக்கு வரல, அவங்க எதுவுமே எங்களுக்கு கொடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர் வச்சிருக்காரு பங்கஜ் சௌத்ரி, அதாவது ஈடிக்கு கொடுக்கல அப்படின்னு. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக இடி என்ன பண்ண முடியும், லீகலி what they can do? Three times ஆயிடுச்சு, இந்த சைட்லேருந்து ஒரு ஆன்சர் எதுவுமே அவங்க ரெஸ்பாண்டே பண்ணலைன்றாங்க அவங்க.
மேடம் முதல்ல அனுமதிக்கப்பட்ட குவாரிகள்ன்றீங்க, அனுமதி கொடுத்த இடத்துல இவங்க அனுமதி இல்லாமல், அதாவது ஒரு லெவல் ஆஃப் எடுக்கக்கூடியது ஒரு அளவு சொல்லுவாங்க மேடம், அளவை மீறி கண்ணாப்பின்னா எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது மேடம்.
அதுவும் அவங்க சொல்றாங்க அளவுக்கு மீறியும் எடுத்திருக்காங்க, கொடுக்கப்பட்ட டைமுக்கு மீறியும் அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டு.
அதெல்லாம் எதனால மக்கள் வந்து அலட்சியமாக விட்டாங்க, யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறீங்களா? எல்லாருமே பார்த்து மேடம் இவங்க மண்ணுன்றது ஒரு ஒரு இயற்கையுடைய வளம் மேடம். அந்த வளத்தை சுரண்டக்கூடியது இவர்களை போல ஆட்கள் தான் மேடம். இதை கான்ஸ்டண்ட்டாக பண்ணுறாங்க மேடம். மண் அள்ளக்கூடிய வேலை என்ன? அனுமதிக்கப்பட்ட இடத்தை தாண்டி இல்லீகலாக அள்ளுறாங்கன்னா அது காரணம் யார் மேடம்? மந்திரி சப்போர்ட் இல்லாமல் அள்ள முடியுமா மேடம்? நான் என்ன கேட்குறேன், ஒரு வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க, அனுமதி இல்லாமல் அள்ளுறாங்க, இதை விட்டுருவாங்களா பொதுமக்கள்? அங்கே இருக்கக்கூடிய ஜனங்க விட்டுருவாங்களா? இல்லை அந்த எடுக்கக்கூடிய மண் இருக்கக்கூடிய அந்த இடத்தோட ஆள் விட்டுருவாங்களா? எல்லா அமைச்சருடைய பேரின் பக்கத்தில் அமைச்சருடைய பினாமிகள், அமைச்சருடைய சப்போர்ட்டை தான் எடுக்கிறாங்க தவிர இது வேற எதுவும் இல்லை. இது மாண்புமிகு மத்திய இணையமைச்சர் சொன்னது போல இதற்கான ஆய்வுகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இடி சொல்றது என்னென்ன மேடம், not only இந்த மணல் சம்பந்தமான ஊழல் மட்டும் இல்லை மேடம், மக்கள் பணம் தொடங்கி, அதாவது பிறந்த குழந்தையில பண்ணக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டலில் பண்ணக்கூடிய ஊழல் தா ஆரம்பித்து இறப்பதற்கு அந்த இது இருக்குல்ல மேடம், மயான காடு, அங்கே போடுற ஷெட்டு வரலும் இவங்க பண்ணக்கூடிய ஊழல், ஆறுலேருந்து அறுபது வயசு வரலும் இவங்க பண்ணக்கூடிய ஊழல் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாருக்குமே வந்து ட்ரபுளாக இருக்குது மேடம். சின்ன குழந்தை, பிறக்கிற குழந்தை, ஹாஸ்பிட்டலில் பிறக்கிற குழந்தைக்கும் இந்த கவர்மெண்டால ட்ரபிள் தான். இறக்குறாங்கல்ல வயசானவங்க, அவங்களுக்கும் இவ்வளோ ட்ரபிள் தான். அதனால் இடி வந்து இதை வந்து துரிதமாக விசாரிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிருச்சு. திமுகவை கையில் எடுத்துட்டாங்க மேடம். திருட்டு கட்சி யாரு? திமுக. திமுக இடி கையில் எடுத்துருச்சு. திருட்டுத்தனம் பண்ணக்கூடியவர்களை, ஊழல் பண்ணக்கூடியவர்களை சாட்டை அடித்து அடித்து ஒழித்து கட்டுவோம். இதுதான், இதற்காக நாங்கள் கங்கணம் கட்டி சுற்றுவோம் மேடம்.
அதே மாதிரி இப்போ சென்னையை தொடர்ந்து தென் மாவட்டங்களில் வந்து கனமழை பெஞ்சிருக்கு. கனமழையில் மிக கனமழையே சொல்லலாம். தூத்துக்குடியெல்லாம் ரொம்ப அழிவு ஏற்பட்டிருக்கு. அப்போது ஒரு சைடில் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது அவங்க சைடில் என்ன வாதம் வைக்கிறாங்க, சிஎம் இப்போ போய் பார்த்துருக்காங்க, அதுக்கப்புறமா கனிமொழி அவங்க எம்பி போனாங்க, K K S sir disaster minister போனாங்க, கீதா ஜீவன் அவர்கள் போனாங்க, நாங்கள் அவங்களுக்கு வேண்ட வேண்டிய நிவாரணங்கள் எல்லாமே கொடுக்குறோம், அதோட வீடியோஸ்லாம் அவங்க வெளியிட்டிருக்காங்க, அந்த மாதிரி எல்லாமே நாங்கள் பண்ணுறோம், மக்களுக்காக நிவாரணம் கேட்டிருக்கோம், மத்திய அரசுலேருந்து கேட்டு நாங்கள் அதுவும் கொடுக்குறோம், இருந்தும் ஏன் நான் எதுவுமே அவங்க பண்ணலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
நீங்கள் மேடம் எல்லாருக்கும் கண்ணு தெரியும். திமுக காரங்களே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, யாருக்கும் கண்ணு குருட்டு கண்ணு கிடையாது, எல்லாருக்கும் கண்ணு தெரியும். நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன், என்னை அமெரிக்காவில் கூப்பிட்டாக ஜப்பானில் கூப்பிட்டாகன்றீங்களே, வந்தது பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் வர்றதுக்காக நான் காத்துட்டு இருக்கோமா? அதனால் மக்கள் பெற்ற பிரயோஜனம் என்ன? அதுக்கு பதில் உண்டா? எந்த பிரயோஜனமே இல்லை மேடம். சும்மா வந்து தெருமுனையில் நின்று பேசி விட்டு போறார்களே தவிர களத்தில் வந்து வேலை செய்யறதுக்கு யார் இருக்கா? அந்த நீங்கள் சொன்ன தூத்துக்குடி மாவட்டத்தில் அந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சரே மாட்டிக்கிட்டார். அந்த பொறுப்பு அமைச்சரை மீட்டுறதுக்கே ரெண்டு நாள் ஆயிடுச்சு இவங்களுக்கு. உள்ள இருக்கக்கூடிய அமைச்சரையே மீட்க முடியாத இந்த அரசால மக்களை எப்படி மீட்க முடியும்? இதை கேட்ட அடுத்த செகண்ட் நான் என்ன செஞ்சேன்னு சொல்றதுக்கு திமுக காரர்களுக்கு திராணி இல்லை, இந்த கவர்மெண்ட்டுக்கு திராணி இல்லை. மத்திய அரசு தரல, மத்திய அரசு தரல, மத்திய அரசு தரல, என்ன மத்திய அரசு தரல, மத்திய அரசு தரலன்னு அதை நேற்று மாண்புமிகு நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அம்மா தெளிவாக சொல்லியிருக்காங்க. எட்நூத்தி பதினாறு கோடி ஓப்பனிங் பேலன்ஸ் இவங்ககிட்ட இருக்கு. அது இல்லாமல் ரெண்டு டியூவா இன்ஸ்டால்மெண்ட் ஒன்று நானூற்றம்பது கோடியும் இன்ஸ்டால்மெண்ட் டூ டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி நானூற்றம்பது கோடியும் கொடுத்துருக்கோம். கொடுத்த பணத்துக்கே வேலை செய்யாமல் பணம் தரலங்க, மத்திய அரசு பணம் தரலங்க. நீங்கள் நினைக்கிறீங்களா ஐயோ மக்களுக்கு செய்ய முடியல, திமுக மக்களுக்கு செய்யறதுக்காக பணம் கேட்குறாங்க?
எப்படா கொள்ளடிக்கலாம், அதில் வந்தாங்கன்னா அதில் கட்டிங் போடுறது, கட்டிங் போடுறதா இவங்க லாய்க்கே தவிர மற்றபடி மக்கள் பிரச்சனை பேசுவதற்காகவோ மக்களை பார்ப்பதற்கோ இவங்களுக்கு எந்த அருகதையும் இல்லை, அதுக்கு இவங்க லாய்க்கும் இல்லை மேடம்.
அதுக்கு உதயநிதி அவர்களும் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. நாங்க வந்து மக்களோட வரியை நீங்க வா நீங்க வாங்கி வச்சிருக்கீங்க, அந்த வரி பணத்தை தான் நாங்க கேட்கிறோம், மக்களோட காசு மக்களை உதவி தான் கேட்கிறோம்.
ஒரு மந்திரி லாங்குவேஜ் பார்த்தீங்களா மேடம், உங்கள் அப்பா வீட்டு காசா? அப்போ இது இந்த மந்திரி பேசுறது வந்து அப்படியே உங்களுக்கு தேனூருக்கு பாலூருக்கு இந்த கூட்டணி கட்சிகள்லாம் இருக்கும்போது மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அக்கா நான் சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து கேட்குறாரு உங்கள் அப்பா வீட்டு காசா உங்கள் ஆயா வீட்டு காசான்றாரு. இதெல்லாம்
ஆனா அவங்க கூட இன்டைரக்டா அவரை தாக்குன மாதிரி தானே சில வார்த்தைகள் சொன்னாங்க. உங்க தாத்தாவோட இதுல நீங்க இது பண்ணீங்க அப்படின்றது அவங்களும் அந்த ஒரு
நிச்சயமா மேடம். அதாவது ஒருத்தர் ஒரு திருட்டுத்தனம் ஒருத்தன் பண்ணுறான்னா அவனை அடிச்சு தான் திருத்தணும், அவனை வந்து சாஃப்டாக நீங்கள் பேச முடியாது. உதயநிதி வந்து உங்கள் அப்பா வீட்டு காசான்னு கேட்டு போவார், நாங்கள் சைலண்டாக பண்ணுவோம் மேடம்.
அதாவது என்ன சொன்னாங்க, மாண்பா ரெஸ்பெக்டா தான் கேட்டோம் அப்படின்னு தான் நேற்று சொல்றேன்.
என்ன மேடம் மாண்பா கேட்டார், காரில் திரும்பி வந்துக்கிட்டு என்ன அவங்க அப்பா வீட்டு காசையை கேட்டுன்றது மாண்பா? இவங்களுக்கு இதுதான் மாண்புனா எங்களுக்கு இதுதான் மாண்பு மேடம். நாங்கள் வந்து இவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து பேச வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது மேடம். When அவங்க நமக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து மரியாதை கொடுத்து பேசக்கூடிய பட்சத்தில் அந்த மரியாதையான திருப்பி வரும். மரியாதை நீங்கள் பொதுமக்களை நடத்துறதே மோசம், கட்சிக்காரர்களையும் மோசமாக நடத்துறீங்க. கேள்வி கேட்டால் திட்டுவீங்களா நீங்கள்? நான் கேட்குறேன் மேடம், திமுக கேள்வி கேட்டால் ஒன்று திட்டுறது, இல்லை மத்திய அரசு குறை சொல்கிறது. குறை சொல்கிறது ஞாபகம் வருது, எல்லாத்தையும் விட்டாங்க. இப்போ யாரும் சொல்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? வானிலை ஆய்வு மையத்தை குறை எல்லாத்தையும் விட்டாச்சு. வானிலை ஆய்வு மையம் ஒன்றும் பண்ணலையா, அவங்க வேஸ்ட்டாக
அதுக்காகவே பிடிஆர் அவர்கள் வந்து இந்த ஆட்சி தொடங்கும் போதே ஒரு
பத்து கோடி ரூபா நிதி ஒதுக்கியிருக்காங்க. அதை எங்கே ஒதுக்குனாரு? ஒதுக்கிட்டாங்க மேடம். ஒதுக்குறதுன்னா ஒதுக்கிட்டாங்க, அவ்வளோதான் மேடம். அதை ஒதுக்கிட்டு இப்போ அது இல்லை இது இல்லைன்னு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அப்போ எதுக்கு பணத்தை ஒதுக்குனீங்க? ஒதுக்குன பத்து கோடி என்னாச்சு? இதை யார் கேட்பா? சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள்
அதே நேரத்தில் தூத்துக்குடியில் வந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து மீட்டு அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்காங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து மத்திய அரசுடைய கடற்படை அவங்க அந்த ஹெலிகாப்டர் மூலமா வந்து அவங்க தான் காப்பாத்தினா அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் தமிழக அரசு நாங்கள் தான் அதை கேட்டோம், நாங்கள் கேட்டனால தான் அவங்க பண்ணாங்க, எங்களோட அந்த ஸ்டெப்ஸ்னால தான் இது நடந்திருக்குன்னு சொன்னாங்க. நேற்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது நடக்கிறதுக்கு முன்னாடியே இதை பற்றி தெரிஞ்சதுமே டிசம்பர் எயிட் அன்னைக்கு தெரிஞ்சப்பமே நாங்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கிட்ட இதை கேட்டோம், அவங்க இதை பண்ணி கொடுத்தாரு அவர் அப்படின்றத சொல்றாங்க. ஆனால் இந்த சைடில் திமுக அவர்கள் நாங்கள் கேட்டனால தான் அவங்க பண்ணாங்க அப்படின்ற ஒரு வாதம் வைக்கிறாங்க. எது உண்மை?
மேடம். திமுகவுக்கு ஒரே ரெக்வஸ்ட் மேடம், ஒன்று வேலை செய்யுங்க, இல்லை வேலை செய்கிறவங்க வேலை செய்ய விடுங்க. ரெண்டுமே இல்லாமல் ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு போன உடனே இந்த ஒரு இதில் வரும்ல மேடம், ஆ ஆச்சா ஆ ஆச்சா எப்பா நீ என்ன பண்ணுற, நான் கேட்டுட்டு இருக்கேனே அதான் என் வேலைன்ற மாதிரி சும்மா கேள்வி கேட்பதை விட்டு விட்டு மக்களுக்கு இவங்க என்ன பண்ணாங்க அது சொல்கிறதுக்கு தகுதி இருக்கா இவங்களுக்கு? அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க மேடம். கேட்டால் நாங்கள் சொல்லி தான் வந்துச்சு. ஒரு இடத்துல வேலை நடந்துச்சுன்னா இவங்களால நடந்துச்சுன்னுவாங்க, வேலை நடக்காமல் போயிடுச்சுன்னா மத்திய அரசால தாங்க பணமே தரலங்க, அதனால தாங்க வேலை நின்று போச்சுன்னுவாங்க. அதனால் இவங்களுடைய பேச்செல்லாம் இனி எடுபடாத சூழ்நிலை உருவாயிடுச்சு.
ஏன்னா நேற்று ஒரு வீடியோ வந்தது, ஒரு பையன் வந்து கனிமொழி அவர்கள் காலில் வரும்போது போய் பேசுகிறாரு, எங்களுக்கு எதுவும் இல்லை மேடம், நல்லா இருக்கோம் நாங்கள், நீங்கள் வந்ததே ரொம்ப சந்தோஷம், நீங்கள் வரீங்க அப்படின்லாம் பேசும்போது ஒரு பிரெட் பேக்கெட் எடுத்து அவங்க கையில் ஏதோ கொடுக்குறாங்க.
சொல்லுங்கள்
அதை கூட வந்து அவங்க ஒரு நல்ல விஷயம் பண்ணுறாங்க, மக்கள் நல்லா இருக்கிறதா தான் அவங்க பேசுகிறாங்க அந்த பையன். ஆனால் அதுலேயும் அவங்க வந்து ஒரு மாதிரி தப்பாக பேசுகிறாங்க, இவங்க வச்ச ஆளாக இருக்கும், அதே மாதிரி யாரோ சாப்பிட்ட பாதி பிரெட் பேக்கெட் எடுத்து கொடுக்காங்க, அந்த மாதிரிலாம் இவங்க வந்து விஷயத்தை வந்து கிரிட்டிக்கல் ஆக்குறதுக்காக இப்படி பேசுகிறாங்க எதிர்கட்சிகள் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேடம். விஷயத்தை கிரிட்டிக்கல் ஆக்குறது கனிமொழி அக்கா காரில் போன இன்சிடென்ட்டை மட்டும் கிரிட்டிக்கல் ஆக்கல மேடம். ஒட்டுமொத்த இன்சிடெண்ட்டை பாருங்கள். சென்னையும் மிதக்குது, அந்த பக்கம் திருநெல்வேலியும் மிதக்குது.
இந்த பக்கம் வேளச்சேரியும் மிதக்குது, அந்த பக்கம் நம்மளுடைய தூத்துக்குடியும் மிதக்குது. எல்லா பக்கமும் மிதக்கும் போது நாங்கள் ஏன் இந்த பிரெட் பேக்கெட் வச்சு பேச போகிறோம் அரசியல்? இதில் எதுவுமே நீங்கள் ஒன்றும் செய்யலை. அப்போ நீங்கள் காரில் வந்து நின்று வணக்கம் தம்பி, அக்கா ஒரே தண்ணிக்கா, சரியாயிடுச்சாப்பா, ஆ அக்கா ஆயிடுச்சுப்பா அப்படி சொன்னால் நாங்கள் என்ன சொல்லுவோம்? இது ஆட்டோமேட்டிக்காக திட்டமிட்டு ஒரு நாடகம் தான் சொல்லுவோம். வேலை செய்யலை. முதல் நாள் பார்த்தீங்கன்னா கனிமொழி அக்கா அப்படியே சாப்பாடுக்குன்ற மாதிரி ஒரு வீடியோ, அப்படியே டக்குன்னு கட் பண்ணிங்கன்னா நாலாவது நாள் இந்த பிரெட் பேக்கெட் வீடியோ. அப்போ நாங்கள் என்ன நினைப்போம்? நடுவில் நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கவே தான் நாங்கள் இவ்வளோ கேள்வி கேட்குறோம், வேலை செய்யாமல் இருக்கீங்களேன்னு. நீங்கள் ஒரு தனிநபராக இருக்க பட்சத்தில் கேட்க போகிறது இல்லை. எங்களுக்கு ஒன்றும் காழ்ப்புணர்ச்சி இல்லை மேடம். இவங்க வேலை செஞ்சு நாங்கள் குற்றச்சாட்டு சொன்னால் மக்கள் எங்களை காரி துப்புவாங்க. நாங்கள் இவ்வளோ குற்றச்சாட்டு சொல்கிறத மக்கள் அவமதித்து வரவேற்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் என்ன? இவங்க ஒன்றுமே செய்யலைன்னு தான் அர்த்தம். இன்றைக்கும் மேடம் நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் மழை பெய்து முடிந்து நாலு நாள் ஆகுது, இன்னும் தூத்துக்குடியில் தண்ணி போகாத இடம் எவ்வளோ இருக்குது?
அதுவும் காயல்பட்டினத்துல என்ன நடக்குதுன்னே வெளில news வரல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நிச்சயமாக மேடம் இந்த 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 ஆட்சி இருக்கிற வரை எந்த நியூஸுமே அக்யூரேட்டாக வராது, எந்த நியூஸுமே ஒரு ஃபேக்சுவலாக வராது. என்ன நடக்குதுன்னு
அவங்கள காப்பாத்துறதுக்கு மத்திய அரசு சைட்ல ஏதாவது பண்ணியிருக்காங்க? ஏன்னா அந்த மக்கள் என்ன ஆனாங்க? ஏன்னா காயல்பட்டினம் அதிகம்.
மேடம் மத்திய அரசு அவங்களுக்கு பண்ணச்சான்னு கேட்குறீங்களே. ஒட்டுமொத்த இந்த தமிழகத்தில் நடந்தக்கூடிய இந்த டிசாஸ்டருக்குமே முழுக்க முழுக்க பாதுகாப்பாக அரணாக இருந்து இன்னைக்கு எல்லாருமே ரெஸ்கியூ பண்ணதில் முழு பங்கு வச்சது மத்திய அரசு. மாநில அரசு என்ன பண்ணுச்சு? கூட கை கட்டின்னு மினிஸ்டர்ஸ்லாம் வாமா வாமான்னு சொல்றாரே தவிர வேலை செஞ்சது யாரு? மத்திய அரசினுடைய நிறுவனங்கள், மத்திய அரசினுடைய அந்த கடற்படை உள்ளிட்ட ஆயுதப்படை உள்ளிட்ட விமானப்படை உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாம் செஞ்சிருக்காங்களே தவிர இவங்க எதுவும் செய்யலையே. இவங்க சும்மா கை கட்டி வேடிக்கை பார்த்ததும் அவங்க சின்னவர் வரும்போது அவருக்கு நின்று அண்ணே அங்கே எந்த பிரச்சனை, அண்ணே இங்கே எந்த பிரச்சனைன்னு சொல்றதுக்கு தான் நிற்கிறாங்களே தவிர மாரி செல்வராஜ் வந்து வந்தது
மாரி செல்வராஜ் அவர் கூட வந்திருக்காரு. அதுக்கு அது ஏங்க, அது அவரோட இடம் தான் தூத்துக்குடி. அந்த இடத்த அவர் பார்க்க வந்ததுல என்ன தவறு இருக்கு?
ஒரே மந்திரிகள் வரக்கூடிய நேரத்தில் இவர் வரலாங்க, இவர் ஊர் தான். அதை வேற நேற்று பார்த்தேன், நம்ம வடிவேல் கூட சொல்லியிருந்தார், ஏங்க அங்கே அவரு தாங்க தெரியும் எங்கே குண்டு இருக்குது எங்கே குழி இருக்குது எல்லாம் சரி. மாரி செல்வராஜ் அவர்கள் வருவதை வரவேற்கிறோம், தப்பு இல்லை. ஆனால் அங்கே வந்து அவர் நிற்கக்கூடிய விஷயங்களும் உதயநிதி ஸ்டாலின் பக்கத்தில் நின்று இவர் அதிகாரிகளுக்கு ஆலோசனை சொல்வதும் அது சரியா? இப்போ ஒரு காமன் பப்ளிக் வருது மேடம், மேடம் ஒரே விஷயம் மேடம், காமன் பப்ளிக் வந்து ரோட்டை மறித்து வந்து பாருங்கன்னு சொல்லும் போது டாடா காமிச்சிட்டு போக தெரிஞ்ச மினிஸ்டர்களுக்கு மாரி செல்வராஜ் வரும்போது அதிகாரிகளை கூப்பிட்டு மாரி செல்வராஜ் வழிகாட்டுறதுக்கு அவர் யாரு?
அவர் ஒரு டைரக்டரா பார்க்க வேணாம்.
அவர் அரசாங்க அதிகாரியா இல்லை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா? அதை தான் கொஸ்டின் பண்ணுறோம். ஒரு போலீஸ்காரை கூப்பிட்டு கை காமிச்சு பேசுறது ரொம்ப தப்பு மேடம். ஒரு மினிஸ்டர் இருக்கிறாரு, பின்னாடி அந்த ஊரோடைய சொந்த மினிஸ்டர், சீனியர் மினிஸ்டர் பின்னாடி வராரு. நமக்கு அவங்க மேலே ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம் மேடம். அதனால ஒரு திரைப்பட நடிகர் வந்து இவங்க எல்லாரும் கைடன்ஸ் கொடுக்குறதெல்லாம் அதையெல்லாம் பார்த்து கொண்டு
அது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து அவர் உதயநிதி ஸ்டாலின் வச்சு படம் எடுத்தாரு, அதனால அப்படி பேசுறாங்க. மக்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக அவர் ஒரு பொசிஷன்ல இருக்கனால அதிகாரிகள் கிட்ட கலந்துரையாடுறாரு அப்படின்னு பாக்குறாங்க.
இல்லை மேடம், ஹெல்பிங் டெண்டன்சியை வரவேற்கிறோம் நாங்கள், அதில் வந்து அரசியல் பண்ண விரும்பலை. ஆனால் அதுக்கு ஒரு வரையறை இருக்குது மேடம். அரசாங்க அதிகாரிகளையும் உதயநிதி ஸ்டாலின் வச்சு படம் எடுத்தீங்க, so Udhayanidhi is your friend அப்படி தானே வரீங்க, ரைட். நீங்கள் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட பேசுங்க, தவறு கிடையாது, பிரச்சனை இல்லை. மினிஸ்டர்ஸ் எல்லாம் பின்னாடி வர வச்சுட்டு ஒரு முன்னாடி வந்து நின்றுட்டு காவல்துறை அதிகாரிகளை கூப்பிட்டு காமிப்பதெல்லாம் என்ன விளையாட்டாக இருக்குது? நான் காமிச்சா சும்மா விட்டுருவாங்களா? நான் ஒரு அதிகாரி காமிச்சு சார் இது பண்ணி விடுங்க சார் சும்மா விட்டுருவாங்களா? ஏப்பா போப்பான்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? இப்போ மாரி செல்வராஜுக்கு மட்டும் என்ன ஒரு அட்வான்டேஜ்?
அதைத்தான் கேள்வி கேட்கிறோமே தவிர அவர் உதவி மனப்பான்மையோ இல்லை அவர் ஊருக்காக அவர் வந்து நின்னதையோ பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் குறை சொல்லல. அதை வரவேற்கிறோம்.
சார், எங்களோட இருந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி மேடம்.